அனைவருக்கும் வணக்கம். நான் சகோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது லக்னத்துக்கு 3ஆம் இடம், 3ஆம் இடம் சொல்லும் ரகசியம், ஜாதகத்தில் 3ஆம் இடம் அல்லது 3ஆம் பாவம் சொல்லும் ரகசியம். சரிங்களா? பொதுவாகவே ஒரு லக்னத்துக்கு 3ஆம் இடங்கிறது என்ன? தைரியஸ்தானம்னு சொல்லுவாங்க. 3ஆம் இடங்கிறது தைரியஸ்தானம். நிறைய காரகத்துவம் இருக்குங்க. 3ஆம் இடத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். தைரியம் சொல்கிற இடம் 3ஆம் இடம் தான், வீரியம் சொல்கிற இடம் 3ஆம் இடம் தான், இளைய சகோதரன் நம்மளோட கூட பிறந்தவங்க தம்பியோட தங்கச்சியை சொல்கிற இடம் வந்து 3ஆம் இடம் தான். அதே மாதிரி சிறு பிரயாணம், ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறது, நகர்றதுனாலே 3ஆம் இடம் தான். அதாவது இங்கேருந்து ஒரு இடத்துக்கு நகர்றது, ஒரு ட்ராவல் பண்ணுறது, ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு குறுகிய ஒரு ஒரு கம்மியான ஒரு கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த 3ஆம் இடம் சொல்கிறது. சரிங்களா? இப்போ 3ஆம் இடங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய சொல்லலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். 3ஆம் இடங்கிறது முயற்சி குறிக்கிற இடம் 3ஆம் இடம் தான். ஒருத்தர் எப்படி முயற்சி பண்ணுறாரு, அந்த முயற்சிக்கு உண்டான சக்ஸஸ் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை முயற்சியில் சக்ஸஸ் ஆவாரா இல்லை தோல்வி சந்திச்சிருப்பாரா, இதெல்லாமே 3ஆம் இடத்தை வச்சு சொல்லிடலாம். தைரியத்தை சொல்லலாம், வீரியத்தை சொல்லலாம், அதே மாதிரி சிற்றின்பத்தை சொல்லலாம், அவங்களோட சிற்றின்பத்தை சொல்லலாம், செக்ஷுவல் லைஃப் சொல்லலாம். அதனால் 3ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு தாம்பத்திய வாழ்க்கை 7ஆம் இடம் தான். ஆனால் 3ஆம் இடமும் 12, 7 3ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. தன்னோட சிற்றின்பத்தை சொல்கிறது எல்லாமே, சில பல ரகசியங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த 3ஆம் இடம் தாங்க. நிறைய சொல்லலாம். மூணாம் இடத்தை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருப்பார். சரிங்களா? இவர் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் முன்னேறணும்னு நினச்சா கூட இவரால் முன்னேற முடியாது. அடுத்தவங்க முன்னேறிடுவாங்க தவிர இவர் அடுத்தவங்களுக்கு தான் வழிகாட்டியாக இருப்பார் தவிர இவருனால முன்னேறவே முடியாது. கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் போராடி போராடி அடிமேல் அடி விழுந்து கடைசி வரைக்கும் நொந்து நூடுல்ஸ் ஆகி வாழ்க்கையை முடிக்கிறவங்க நிறைய பேருக்கு பாருங்கள், அந்த 3ஆம் இடம் 3ஆம் அதிபதி கெட்டு போனவங்க தான். அப்படி இல்லை, தைரியமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அப்படியே ஒரு வேகமாக விவேகமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அந்த 3ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கும், 3ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கும். அவங்க இப்போ இவங்க என்னதான் முயற்சி எடுத்தாலும் எவ்வளோதான் போராடினாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ அடுத்தவங்க தான் சம்பாதிப்பாங்க, அடுத்தவங்க தான் முன்னேறுவாங்க தவிர இவருனால எந்த ஒரு இதுவும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். சரிங்களா? இவர் வாழ்க்கையே ஒரு அப்படியே டோட்டலாக அவுட் ஆயிருன்னு சொல்லிடலாங்க. அப்போ ஏற்பட்ட ஜாதகம்லாம் நிறைய இருக்குது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு அப்புறம் லைட்டாக சும்மா அப்படியே மேலோட்டமாக முயற்சி எடுப்பாங்க, பெருசாலாம் டீப்பாலாம் போக மாட்டாங்க. ஆனால் முயற்சி எடுக்கிற அளவுக்கு பல மடங்கு அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைச்சிடும் உங்களுக்கு. அவங்க jaadhagam எப்படி இருக்குன்னா 3ஆம் இடம் நல்லா இருக்கும், 3ஆம் இடம் நல்லா இருக்கும், 3ஆம் அதிபதி நல்லா இருக்கும், 3ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கும், 3ஆம் அதிபதியோட சுபகிரக தொடர்பு இருக்கும், இல்லை சுபகிரக பார்வை, இதெல்லாம் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க முயற்சி சக்ஸஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ 3ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ லக்னத்துக்கு 3ஆம் இடம் அது எந்த கிரகம் வேணா இருக்கலாங்க. ஏன்னா 3ஆம் இடம் ஒரு சில பேர் சனியாக வரலாம். ஏன்னா சனிங்கிறது மந்தத்துக்கு உண்டான கிரகம். இப்போ குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான கிரகம், சுக்கிரனுங்கிற ஒரு இளமைக்கு உண்டான கிரகம், அதே மாதிரி ஒரு காமத்துக்கு உண்டான கிரகம், ஒரு சிற்றின்பத்துக்கு உண்டான கிரகமே சுக்கிரன் தான்.
புதன்கிறது ஒரு தைரியத்துக்கு உண்டானது, ஒரு வேகம், விவேகம், ஒரு ஆற்றல், நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு திறமை, நல்ல ஒரு அறிவு, இதெல்லாமே அந்த புதனை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். ஒரு சில பேர்த்துக்கு சனியாக வரலாம், குருவாக வரலாம், ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனாக வரலாம், ஒரு சில பேர் சுக்கரனாக வரலாம், ஒரு சில பேர்த்துக்கு சூரியன் சந்திரனாக கூட வரலாம், சொல்ல முடியாது. சரிங்களா? அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு அந்த மாதிரி. இப்போ மூணாம் அதிபதி ஒரு சில பேர்த்துக்கு மூணாம் இடத்துலேயே இருக்கும். இப்போ மூணாம் இடத்துக்கு உண்டான கிரகம் மூணாம் இடத்துல இருந்ததுன்னா இவங்க தைரியசாலியாக இருப்பாருங்க. அது மூணாம் அதிபதி சனியாகவே இருந்தால் கூட பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. அந்த சனியோட வேற இருக்கிற பாவ கிரகத்தை சேரக்கூடாது. இப்போ மூணாம் அதிபதி வலுத்து இருந்தா, இப்போ மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல சொந்த வீட்டிலே அங்கே இருந்ததுன்னா ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சியில சக்சஸ் பார்க்க போறாருன்னு அர்த்தம். இப்போ மூணாம் அதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்கார், கண்டிப்பாக ஜாதகர் வந்து அவர் தோல்வி கிடையாது. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவார், முயற்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக வெற்றி தான் அவருக்கு, அதில் மாற்றமே கிடையாதுங்க. இப்போ மூணாம் இடத்துல குரு இருந்தால் உடனே வெற்றி கிடைக்கும். இப்போ மூணாம் இடத்துல புதன் இருந்தால் உடனே உடனே வெற்றி கிடைக்கும். அந்த வீட்டோட ஓனர் அங்கேயே இருக்கணும், அதான் விஷயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதி வலுத்து சொந்த வீட்டில் மூணாம் இடத்துல இருந்ததுன்னா ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சி, ஜாதகர் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்படுறது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வெற்றி கிடைச்சும்னு சொல்லிடலாங்க. இப்போ மூணாம் அதிபதி வலுத்தவங்களுக்கு வெற்றி தான், தோல்வியே கிடையாது. உதவி ஸ்தானமும் மூணாம் இடம் தான். சரிங்களா? கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி கிடைச்சிரும். மூணாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு பாருங்க, கேட்ட இடத்துல உதவி, கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல சப்போர்ட், கேட்ட இடத்துல ஹெல்ப் கிடைக்கிறதெல்லாம் பாருங்க, அந்த மூணாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி மூணாம் இடம் வலுத்திருந்தாலே தைரியசாலியாக இருப்பாங்க இவங்க. சரிங்களா? மனசு விட்டுற மாட்டாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்க மனசு விட்டுருவாங்க, தற்கொலை எண்ணங்கள் வரும், தைரியமாக இருக்க மாட்டாங்க, கோழையாக இருப்பாங்க, பயப்படுவாங்க, இதெல்லாமே இருக்கும். வெளி தோற்றத்துக்கு வந்து கட்டுமாஸ்தான் நம்ம உடலோட நல்லா ஃபிட்டாக நான் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு வைராகியத்தோடு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் மூணாம் அதிபதி கெட்டு போனவங்களுக்கு வெளி தோற்றத்துக்கு தைரியமாக இருந்தால் கூட உள்ளே வந்து அவங்களுக்கு அப்படியே ஒரு நடுங்க ஆரம்பிச்சோன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பயமும் பதட்டமும் உங்களுக்கு இருந்தே தீரும். அப்போ மூணாம் அதிபதி வலுத்தவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி நல்ல உதவி கிடைக்கும் அவங்களுக்கு, நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க. முக்கியமாக சொன்னால் நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க. அந்த மூணாம் இடத்தை வச்சு நிறைய சொல்லாங்க. அவங்க அந்த அந்த அவங்களோட உடல் இயக்கம் எப்படி இருக்கும், இது எல்லாமே இந்த மூணாம் இடத்தை வச்சு சொல்கிறது தான். சரிங்களா? நிறைய சொல்லலாம் மூணாம் இடத்தை வச்சு. இப்போ அந்த மூணாம் அதிபதி வலுத்திருக்கவங்களுக்கு தைரியம் இருக்கும், வீரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், விடாமுயற்சியோடு செயல்பட போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? மூணாம் அதிபதி கெட்டு போனவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். ஒரு சில பேர் பாருங்கள், மூணாம் அதிபதி 6ல் போய் மறைஞ்சிருப்பார். மூணாம் அதிபதி 6ல் போய் மறைஞ்சு என்ன இது நமக்கு இருக்கும், கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அது கூடவே பாவகிரகம் இருந்தால் சுத்தமாக அவுட் ஆயிடும். மூணாம் அதிபதி 6ல் போய் மறைஞ்சிருச்சுன்னா மூணாம் அதிபதி அந்த தைரியம் கெடுதுன்னு அர்த்தம், அந்த வீரியம் கெடுதுன்னு அர்த்தம், அந்த விடாமுயற்சி அந்த தானே, அந்த துருதுருன்னு தானே, இது எல்லாமே கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போ மூணாம் அதிபதி கெடக்கூடாது. ஒரு சில பேருக்கு மூணாம் அதிபதி 8ல் போய் மறைஞ்சிருக்கும். வெளி பார்க்குறதுக்கு ரொம்ப தைரியமாக நான் அப்படிப்பா, நான் இப்படிப்பா, நான் எதாக இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிடுவேன் அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் உள்ள ஒன்றுமே இருக்காது, ரொம்ப டம்மியாக இருப்பாங்க. இந்த மூணாம் அதிபதி 8ல் போனவங்களாம் பாருங்கள், அந்த தைரியம் இருக்காது, வீரியம் இருக்காது, ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்காது. வெளித்தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்ககிட்ட நல்ல ஒரு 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 நல்ல ஒரு கிரிப்பான ஒரு ஆளாக, ஒரு பக்காவாக ஒரு ஆளாக வெளித்தோட்டத்துக்கு நல்ல ஒரு இதாக தெரிவார். ஆனால் உள்ள ஒரு பயப்படுற ஒரு ஆளாக இருப்பார். ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்காது, ஒரு தைரியம் இருக்காது, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி எல்லாமே உங்களுக்கு தோல்வியாகும்னு சொல்லிடலாம். நிறைய நெகட்டிவ் இருக்குங்க மூணாம் அதிபதி 8க்கு போனாலே. மூணாம் அதிபதி 8க்கு போனால் தோல்வி சந்திப்பாங்க, உங்களுக்கு தைரியம் இருக்காது, முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காமே போயிடும்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு சில பேருக்கு மூணாம் அதிபதி 9ல் இருப்பார், பக்காவாக இருக்குங்க, தைரியத்தோடு செயல்படுவாங்க அவங்க. ஒரு சில பேருக்கு மூணாம் அதிபதி 10ல் இருக்கவங்களாம் பாருங்கள், தொழிலுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா 3ங்கிறது முயற்சி, 3ங்கிறது முயற்சி கூட, தைரியம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சிறுபிரயாணம், அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே இந்த மூணாம் இடம் தான். அப்போ மூணாம் அதிபதி வலுத்து இருக்கவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க, தொழிலை வளர்ச்சி அடைகிறவங்கெல்லாம் பாருங்கள் இந்த மூணாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு தான். மூணாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கவங்க ஒரு அபாரமான ஒரு வளர்ச்சி இருக்கும் அவங்களுக்கு. அவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகுங்க, தொட்டதெல்லாம் சக்ஸஸ் தான். மண்ணை தொட்டவங்க கூட மண்ணை கூட தங்கமாக மாத்திரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட ஆள் இவங்கெல்லாம். மூணாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் எடுக்கிற முயற்சி எல்லாமே லாபம், எடுக்கிறது எல்லாமே சக்ஸஸ், எது தொட்டாலும் வெற்றி தான், எது தொட்டாலும் தோல்வியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த மூணாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க, சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேருக்கு மூணாம் அதிபதி 12ல் போய் மறைஞ்சிரும். தைரியம் மறையுதுன்னு அர்த்தம், வீரியம் மறையுதுன்னு அர்த்தம், தன்னம்பிக்கை மறையுதுன்னு அர்த்தம். அப்போ மூணாம் அதிபதி 12ல் மறைஞ்சு கூடவே இந்த தசை மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க, இவங்க எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் இவங்க பயங்கர டேலண்டாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு லக்னாதிபதி வளர்த்துருக்கும், ஆனால் மூணாம் அதிபதி கெட்டு போயிருக்கும் பாருங்க, பயங்கரமாக ஸ்ட்ராங்காக போராடுவாங்க, திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவன் ஜெயிச்சுட்டு போவான், இவங்க தோற்று போயிடுற மாதிரி வரும். ஏன்னா மூணாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சியில் தோல்வி சந்திப்பாங்க. எவ்வளோதான் அவங்க முயற்சி பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஒன்றுமே இருக்காது, ஜீரோவாக தான் இருக்கும். முயற்சி எல்லாமே விரயமாகுதுன்னு அர்த்தம். 3 குடையவன் 12ல் போய் மறைஞ்சு பாவகிரகத்தோடு சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வீண் விரயமாக போயிடும். கூடவே இந்த தசை வந்தால் சொல்லவே வேண்டாம். ஒருத்தர் குரு தசை வருதுன்னு வைங்க, மூணாம் அதிபதி கெட்டு போயிட்டார், 12ல் மறைஞ்சிட்டார், குரு தசை ஃபுல்லாக அவுட் ஆயிரும், அவங்களுக்கு முயற்சியெல்லாம் வீணாக போகும். கூடவே சனி வந்துட்டார்னு வைங்க, சனி தசை வருதுன்னு வைங்க, அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கவே கிடைக்காம போகும் அவங்களுக்கு, ஃபுல்லாக விரயமாயிரும் அவங்களுக்கு, முயற்சி எல்லாமே விரயமாகும். எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சி விரயமாகும். ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க, ஒரு இடத்துக்கு போவாங்க, வருவாங்க, தொழில் விஷயமா வேலை விஷயமா போவாங்க. அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. அடுத்தவன் இவனை வச்சு அடுத்தவன் சம்பாதிச்சுட்டு அவன் பெரிய ஆளாக போயிடுவான். இவன் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு ஜீரோவாக, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத, தைரியம் இல்லாத, ஒன்றுமே இல்லாத ஆளாக தான் மாறுவான். அதில் மாற்றமே கிடையாது. இப்படி தாங்க அமையும். சரிங்களா? அப்போ மூணாம் அதிபதி கெடக்கூடாது. 6 8 12 மறைஞ்சா கூட ஒரு சில பேருக்கு மறையும், 6 8 12 மறையும். ஆனால் சுபகிரகத்தோட சம்பந்தம் இருக்கும். அப்போ முயற்சி கொஞ்சம் தட்டுற மாதிரி அப்படியே ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும், தட்டி பறிக்கிற மாதிரி இருக்கும், வர்றதெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் அவங்களுக்கு நடந்துடும். ஆனால் மூணாம் அதிபதி பாவகிரகத்தோட சம்மந்தப்பட்டு இந்த 6ஆம் இடத்துல போய் மறையிறது, 8ஆம் இடத்துல மறையிறது, 12ஆம் இடத்துலலாம் மறைஞ்சதுன்னா எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையுமே வீணாக தான் இருக்கும். அடுத்தவங்க இவங்க வச்சு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்கனால அடுத்தவங்களுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும் தவிர, அடுத்தவங்களுக்கு தான் பிரயோஜனமாக இருக்கும் தவிர இவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இவங்க அடுத்தவங்களை வளர்த்தி விட்டுருவாங்க. ஆனால் இவங்களால வளர முடியாமே அவங்க வாழ்நாள் முழுக்கமே போயிடும். கூடவே அந்த தசை மட்டும் வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாங்க, கம்ப்ளீட்டாக அவுட் ஆயிரும். அப்போ மூணாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். மூணாம் இடத்துல சுபகிரகம் இருக்கணும். மூணாம் அதிபதி சுபகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கணும். மூணாம் இடத்துல பாவகிரகம் இருக்கக்கூடாது. மூணாம் அதிபதி பாவகிரகத்தோட சம்பந்தம் ஏற்படாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வெற்றி தான். அப்போ மூணாம் இடத்துல சுபகிரகம் சுபகிரகத்தோட சம்பந்தம் ஏற்பட்டால் முயற்சி எல்லாமே வெற்றி தான். கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிருன்னே நிச்சயமாக சொல்லிடலாம். மூணாம் இடத்துல பாவகிரகம் பாவகிரகத்தை கூட மூணாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் முயற்சி எல்லாமே தோல்வி தான். இவங்க என்ன தான் முயற்சி பண்ணாலும், எவ்வளோதான் திறமை இருந்தாலும், எவ்வளோதான் உங்களுக்கு டேலண்ட் இருந்தாலும், அறிவு இருந்தாலும், அவங்க எடுக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் எத்தனை முயற்சியும் நிச்சயமாக தோல்வி சந்திக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.